யோகம் நண்பர்களுக்கு வணக்கம். பெண்கள்னாலே முடி அழகுன்னு சொல்லுவாங்க. யாருக்கு தான் நீளமான முடி இருந்தா பிடிக்காது? இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 15 நாட்கள்ல முடி வளர்ச்சிக்கான சிறந்த மூலிகை, இளநரையை போக்கக்கூடிய சிறந்த உணவுகள், முடி உதிர்வு இளநரை இதுக்கு என்ன காரணம், இது ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன, முடி உதிர்வை போக்குவதற்கான இயற்கையான தீர்வுகள் மற்றும் ஒரு அதிசயமான அக்குபிரஷர் பாயிண்டர், அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தி இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம யோகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நமக்கு முடி ஏன் கொட்டுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஹார்மோன்ல மாற்றம் ஏற்படுவது மூலியமாவும் மன அழுத்தம் அதிகமா இருக்கிறது மூலியமாவும் நமக்கு முடி கொட்டுங்க. அடுத்தது சத்து குறைபாடு, உடல்ல சத்து குறைபாடு இருந்தாலும் ரத்த ஓட்டம் குறைபாடு இருந்தாலும் மரபணுல மாற்றம் ஏற்பட்டாலும், அது மட்டும் இல்லாம ரசாயனம் கலந்த ஷாம்பு, ஆயில் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்றது மூலியமா நமக்கு முடி அப்படிங்கிறது கண்டிப்பா கொட்டுங்க. அடுத்தது இளநரை ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல மெலனின் குறைபாடு, மன அழுத்தம் அதிகரிச்சாலும் இளநரை ஏற்படுங்க. விட்டமின் B12, B9 உள்ள உணவுகள் நம்ம எடுத்துக்காம இருக்கிறதும் மரபணு காரணிகள், அது மட்டும் இல்லாம ரசாயனம் கலந்த இந்த நம்ம hair டை பண்றோம், hair ஸ்ப்ரே பண்றோம், இந்த மாதிரிலாம் பண்றோம் இல்லையா? சோ அது மூலியமாவும் நமக்கு வந்து இளநரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. 15 நாட்கள்ல முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மூலிகை என்ன அப்படின்னா அது கரிசாலை கீரைங்க. இந்த கரிசாலை கீரை பார்த்தோம் அப்படின்னா முடி வேர்களுக்கு நேரடியா ஊட்டச்சத்தை கொடுக்குது. முடி வளரத்துக்கு ஒரு சக்தி மிகுந்த மூலிகை கரிசாலை கீரை இருக்குங்க. நீங்க டெய்லியும் காலையில இந்த கரிசாலை கீரையோட சாறை டெய்லியும் ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு வரலாம். இல்ல அப்படின்னா கரிசாலை எண்ணெயை வந்து நீங்க வாரத்துக்கு 2 முறை தலையில மசாஜ் பண்றது மூலியமாவும் நமக்கு முடி வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம கரிசாலை கீரை சாறு பிளஸ் தேன் கலந்து நீங்க குடிச்சிட்டு வர்றது மூலியமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாமே வெளியேற்றி நமக்கு hair growth அப்படிங்கிறது நல்லாவே இருக்குங்க. அடுத்தது இள நரையை போக்கக்கூடிய சிறந்த உணவுகள் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் கருவேப்பிலைங்க. இதுல வந்து மெலனினை வந்து அதிகமா தூண்டக்கூடிய சக்தி இருக்கனால கருவேப்பிலை நீங்க சாப்பிடுறது மூலியமா நமக்கு இளநரையை வந்து தடுக்கலாம். அடுத்தது உளுந்து, இதுல வந்து ஜிங்கும் புரோட்டீனும் இருக்கு. இது முடி வேர்களை வந்து வலுப்படுத்துறதுல ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. அடுத்தது அகத்திக்கீரை. அகத்திக்கீரையில வந்துட்டு vitamin B12 and vitamin B9 இருக்கனால நமக்கு முடி வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தனா இருக்கும். நெல்லிக்காய் சாறு பிளஸ் தேன் கலந்து நம்ம சாப்பிடுறது மூலியமா முடி வேர்கள் வலுப்படும், இலை நரையை தடுக்குங்க. நெக்ஸ்ட் கருப்பட்டி பானகம்ங்க. கருப்பட்டி பானகம் குடிக்கிறதுனால நமக்கு ரத்த ஓட்டம் சீரா மேம்படுங்க. சோ இந்த உணவுகள் எல்லாம் நீங்க எடுத்துக்கிறது மூலியமா கண்டிப்பா நமக்கு இலை நரை அப்படிங்கிறது தடுக்கப்படும். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்டர் சொன்னோம் இல்லையா, அதை பத்தி பார்க்கலாம். சோ அந்த பாயிண்ட் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா GV20 அப்படின்னு சொல்லுவோம். டாப் ஆஃப் the head, நம்ம காதோட நுனி இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த நுனியில இருந்து இந்த இரண்டு விரல்களையும், நம்மளுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர், இந்த இரண்டு விரல்களையும் இப்படி கொண்டு வரும்போது தலையோட இந்த ரெண்டு விரலும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு குழி பகுதி இருக்கும். ஸோ அதுதான் பார்த்தோம் அப்படின்னா GV20 அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ இந்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா தலையோட நடுப்பகுதியில சிறு குழி மாதிரி இருக்கும். இதை விரலால 2 நிமிடங்கள் அழுத்த மசாஜ் கொடுக்கணும். நல்லா அழுத்தி மசாஜ் கொடுக்கணும். இதனால என்ன நன்மைகள்னு பாத்தீங்கன்னா ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், முடி வளர்ச்சி தூண்டப்படும், மூளைக்கும் ஆற்றல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்றது மூலியமா ஸோ 2 நிமிடங்கள்ல இருந்து 3 நிமிடங்கள் வரைக்கும் நீங்க இதுக்கு அழுத்தம் கொடுக்கலாம். ஸோ hair growth நல்லாவே இருக்கும். உங்களுடைய முடி உங்கள் ஆரோக்கியத்தின் பிரதிபலிப்பு. இயற்கையான உணவுகளும் மூலிகைகளும் நம்ம உடலை கண்டிப்பா பராமரிக்கும். ஸோ இந்த முறைகளை தொடர்ந்து 15 நாட்கள் நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே hair growth increase ஆகும் அண்ட் இளநரை தடுக்குங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. hair growth ஆகல, இளநரை இருக்கு அப்படின்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா யோகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் கவிதா. நன்றி.